திருக்குறள் அதனுடைய காலம் 2000 வருடங்கள் என்று சொன்னாலும் அதற்கு இன்றைய தேதியில் இருந்து அதற்கு அப்பாற்பட்டது என்று சொல்லலாம். எல்லியல் துரை எல்லிஸ் துரை என்பவர் தமிழ்நாட்டிற்கு ஆளுநராக வந்தார். அப்பொழுது இந்த ஓலைச்சுவடிகள், திருக்குறளின் ஓலைச்சுவடிகள் ஒருவரது வீட்டில் இருந்தது. அந்த பெரியவர் அடிக்கடி எல்லிஸ் துரை வீட்டிற்கு வந்து அவருக்கு வேண்டிய செயல்களை செய்து தருவார். அப்படித்தான் இருவருக்கும் பழக்கம். அந்த வகையில் துரையவர்களே, எங்களிடம் இந்த ஒரு ஓலைச்சுவடி இருக்கிறது, அது என்ன என்று பாருங்கள் என்று அவரிடம் கொடுத்த பொழுது அவருக்கு தமிழ்நாடு பற்றி, தமிழ் பற்றி தெரியும். ஏனென்றால் அவர் ஆங்கிலேயர், தமிழ்நாட்டிற்கு வந்தார். அதனால் தமிழும் அவர்களுக்கு கற்றுத் தெரிந்து கொண்டார். அந்த வகையில் அந்த ஓலைச்சுவடியை எடுத்து பிரித்து படித்து பொழுதுதான் தெரிய வந்துள்ளது. இது சுமார் ஒரு 200 வருடங்களுக்குள்ளாகவே இருக்கும், அல்லது 300 வருடங்களுக்குள்ளாகவே இருக்கும். அதுவரைக்கும் திருக்குறளை பற்றி எல்லோரும் பேசினார்களே தவிர, அப்படி ஒரு பாடல் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, 1330 பாடல்கள் இருக்கிறது என்று இந்த எல்லிஸ் துரை சொன்ன பிறகுதான் இந்த உலகத்திற்கே பொது மறையாக தெரிய வந்தது. இன்று உலகத்திலே மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது முதலில் விவிலியம், அதாவது பைபிள், அடுத்தபடியாக குரான், மூன்றாவது இடத்தில் இருப்பது இந்த திருக்குறள் என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாம் வேறொரு புலவர் அவருடைய காணொளியில் இருந்து தெரிந்து கொண்ட தகவல்.